ஆக்சுவலி நான் பர்த் மார்க் பண்ணும்போது நான் தியேட்டருக்குள்ள போல, பட் நான் ஆக்டிங் கிளாஸஸ் எடுத்துட்டு இருந்தேன். ஸோ அந்த ஆக்டிங் கிளாஸஸ்ல எனக்கு வந்து ஒரு பேசிக் ஐடியா ஆஃப் ஆக்டிங் இருந்தது. அண்ட் அந்த படத்தோட ஆடிஷன் கொடுக்கும்போதே எனக்கு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த பர்சன் ஒரு Malayali கேர்ள், அவங்க வந்து எப்பவுமே வந்து ஹாப்பியா ஒரு குட் வைப்ல இருப்பாங்க
கண்ணை மூடி 5 times breathe in, breathe out.
அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மலையாளிஸ் எல்லாம் நான் Recollect பண்ணி, அவங்க வந்து இப்போ ஒரு மாதிரி கியூட்டா சிரிப்பாங்கல்ல மலையாளிஸ் எல்லாம், ஒரு மாதிரி அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க.
<laughs>
அந்த மாதிரி ஒரு கேரக்டரை, அந்த கேரக்டர் வந்து நான் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு இதுல தான் நான் என்ன அந்த சீன்ல இருந்தாலும் சரி, நான் அந்த இதுல ஃப்ரேம்ல இருக்கேன், நான் அதுல என்ன பண்ணாலும் சரி, அந்த கேரக்டரா இருக்கணும்ன்றது மட்டும் எனக்கு தெரியும். Even before doing theatre acting classes மூலியமா இது தெரிஞ்சுக்கிட்டு இந்த பேசிக் இதை ஃபாலோ பண்ணேன். அது நல்லபடியா வந்துச்சு. நிறைய பேர் நல்ல ரிவ்யூ கொடுத்தாங்க. இன்னும் மற்ற படங்கள்ல இன்னும் பெட்டரா பண்ணுன்றது தான் என்னோட ஆசை.